ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் பத்து 8ஆம் திருமொழி. இது 4வது பாசுரம். சரியா? பாசுரம் இப்படி இருக்கு. ஓடா அரியாய் இரணியனை ஊன் கிடந்த சேடார் பொழில் சூழ் திருநீர் மலையானை வாடா மலர்த்துழாய் மாலை முடியானை நாள்தோறும் நாடி நறையூரில் கண்டேனே. ஓடாரியாய் இரணியனை ஊன் கிடந்த சேடார் பொழில் சூழ் திருநீர் மலையானை வாடா மலர்த்துழாய் மாலை முடியானை நாள்தோறும் நாடி நறையூரில் கண்டேனே. ஓடா அரியாய், சாதாரணமாக இந்த மாதிரி சிங்கத்தை பார்க்க முடியாது. அதான் ஓடா அரியாய். சாதாரண நடைமுறையில் இது மாதிரியான ஒரு சிங்கம் பார்க்க முடியாது. அது மாதிரி ஒரு விலட்சணமான நரசிம்ம உருவமாய் வந்தான். அதனால் ஓடாரியாய். ஓடாகரியாய் இரணியனை, இரணியனை புரியுறது, ஊன் கிடந்த அவனுடைய மார்பத்தை பிளந்த, அவனுடைய உடலை இருபிளமாக பிளந்த, அதான் அர்த்தம். ஓடாகரியாய் இரணியனை ஊன் கிடந்த சேடார் பொழில் சூழ் திருநீர் மலையானை. சேடார் பொழில் சூழ்னா என்றைக்குமே பசுமையாக இருக்கிற சோலைகள் சூழ்ந்த திருநீர் மலையானை, திருநீர்மலையில் எழுந்தருளி இருக்கும் பெருமானை. இந்த சேடார் பொழில் சூழ் இன்னொருத்தம் கூட பண்ணிக்கலாம். உயர்ந்த மரங்களை உடைய சோலைகள் உள் சூழ்ந்த திருநீர் மலையானைன்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். சேடார் பொழில் சூழ் திருநீர் மலையானை வாடா மலர்த்துழாய் மாலை முடியானை. வாடாத மலர்கள், எப்பொழுதும் விகசித்து கொண்டே இருக்கிற மலர். அதுக்கப்புறம் துழாய், துளசி, இந்த மாலைகளை முடியானை தன்னுடைய கிரீடத்தில் அணிந்திருப்பவனை. முடியானைன்னா அவனுடைய கிரீடத்தில் அணிந்திருக்கிறான். வாடா மலர் துழாய் மாலை முடியானை நாள்தோறும், எப்போதுமே தினந்தோறுமே நான் நாடினே தேடி தேடி பார்த்தேன் எங்கே இருப்பான் அப்படின்னு பார்த்தா நறையூரில் கண்டேனே. நான் பார்த்தது நறையூரில் இந்த மாதிரி திருநீர்மலையானை நான் நறையூரில் பார்த்தேன்னு சொல்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓடா அரியாய் இரணியனை ஊன் கிடந்த சேடார் பொழில் சூழ் திருநீர் மலையானை வாடா மலர்த்துழாய் மாலை முடியானை நாள்தோறும் நாடி நறையூரில் கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.